பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய துறைமுகம், அதற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ரயில் நிலையம், நிரம்பி வழியக்கூடிய பயணிகள், இருபுறமும் நீல வண்ணத்தில் கடலும் இதமான காற்றும், தேனியை மாதிரியே இருக்கக்கூடிய சுறுசுறுப்பாக எந்த நேரமும் மீன்களை பிடிக்கக்கூடிய மீனவர்கள், இது எல்லாமே பழைய கதை. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி நள்ளிரவு, அதாவது 24ஆம் தேதி அதிகாலை, கோர புயல் தனுஷ்கோடியை தாக்குச்சு. இதெல்லாம் நடந்து 60 ஆண்டுகள் வரைக்கும் ஆகிடுச்சு. அந்த கோர புயலின் தாக்கத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தனுஷ்கோடி மீளவே இல்லைன்னு சொல்லலாம். அன்னைக்கு வீசிய புயல்ல இந்தியாவின் தேச படத்திலிருந்து தனுஷ்கோடி துறைமுகமே காணாம போயிடுச்சு. புயல் வீசிய சமயம் தனுஷ்கோடி ரயில்வே நிலையத்திலையும் துறைமுகத்திலையும் இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் நிலத்திலிருந்து கடலுக்கு இடம் மாறி இருக்காங்க. புயலுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு ரயில் புறப்பட்டு சென்றிருக்கு. சூறாவளி காற்றோட பலத்த மழை பெய்யவே ரயில் வழியிலேயே நிறுத்தப்பட்டிருந்திருக்கு. நிறுத்தப்பட்ட அந்த ரயில்ல புயல் மிச்சம் வச்சது வெறும் இரும்பு சக்கரங்களை மட்டும்தான். மற்றது எல்லாத்தையும் கடலுக்குள்ள இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. அதுல 1000த்திற்கும் மேற்பட்டோர் பயணம் செஞ்சிருக்காங்க. 40க்கும் மேற்பட்டோர் குஜராத்ல இருந்து ராமேஸ்வரம் சுற்றுலா வந்த மருத்துவத்துறை மாணவர்கள்னு சொல்லப்படுது. எல்லாருமே புயலுக்கு இரையாகி இருந்திருக்காங்க. தனுஷ்கோடியில் இருந்த பெரிய பெரிய கட்டிடங்கள், ஒரு பிள்ளையார் கோயில், சர்ச், இஸ்லாமியர்களின் அடக்கஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இடிந்து தரைமட்டமாகி இருக்கு. அப்போ தந்தி மற்றும் டெலிபோன் கம்பங்கள் எல்லாமே சாஞ்சு விழுந்ததுனால வெளி உலகத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையேயான தகவல் தொடர்புகள் எல்லாமே துண்டிக்கப்பட்டிருந்திருக்கு. அதனால பாத்தீங்கன்னா சேதாரத்துடைய விவரங்களை பத்தி உடனடியா யாருக்குமே தெரிவிக்கப்படல அந்த நேரத்துல. அதுக்கப்புறமா அவங்கள காப்பாற்ற கப்பல்கள், மோட்டார் படகுகள், ஹெலிகாப்டர்கள், விமானங்கள் ராமேஸ்வரம் நோக்கி விரைந்து வந்திருக்கு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு விமானத்திலிருந்து சாப்பாடு பொட்டலங்களும் போடப்பட்டிருந்திருக்கு. புயல்ல இருந்து தப்பினவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க தமிழகத்துல இருந்தும் பல இடங்கள்ல இருந்தும் மருத்துவர்கள் ராமேஸ்வரத்துக்கு அனுப்பப்பட்டிருந்திருக்காங்க. இன்னையோட 60 வருஷம் நிறையடையுது ராமேஸ்வரத்துல இந்த கோர புயல் தாண்டவமாடி. அரை நூற்றாண்டை கடந்தாலும் இன்னைக்கும் புயலின் நினைவுகள் மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்கோடி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. தனுஷ்கோடி புயல்ல இருந்து தப்பிச்ச ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தனுஷ்கோடி ஒரு அபூர்வமான ஊர் தம்பி. பிரிட்டிஷ்காரங்க தான் தனுஷ்கோடியில போஸ்ட் ஆபீஸ், ரயில்வே ஸ்டேஷன், கட்டடங்கள், இலங்கைக்கு கப்பல்னு அவ்வளவு அழகா வச்சிருந்தாங்க. அப்ப எந்த அளவுக்கு காத்து அடிக்கும், மழை எவ்வளவு வேகமா பெய்யணும் துல்லியமா கணிச்சு சொல்றதுக்கு ஆளெல்லாம் கிடையவே கிடையாது. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி காத்து பலமா அடிச்சுது. ஊர் மக்கள் இது வழக்கமா அடிக்கிற காத்துதான்னு அமைதியா இரவு தூங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு கடல் தண்ணி வீட்டுக்குள்ள பூந்துருச்சு. அலறி அடிச்சுக்கிட்டு எந்திரிச்சு கதவை திறந்து பார்த்தா நாங்களே கடலுக்குள்ளதான் இருக்கோம். காத்து, மழை, கடல் கொந்தளிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரணகலமா இருந்துச்சு. நாங்க எல்லாம் இறந்து போயிடுவோம்னு தான் நினைச்சோம். ஆனா எப்படி உயிர் பிழைச்சு வந்தோன்னே இப்ப வரைக்கும் தெரியல. இப்ப வரைக்கும் எங்களால எங்க கண்ணையே நம்ப முடியல. நல்ல வேளை நாம மேட்டு பகுதியில இருந்ததுனால கழுத்தளவு தண்ணியில நீந்தி தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. விடிஞ்சு பார்த்தா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்க மக்கள் பிணமா கிடந்தாங்க.
உள்வாங்கிய கடல்ல இருந்து கடல் அலை ஒவ்வொருவரையும் உயிரற்ற உடலாகத்தான் கொண்டு வந்து வெளியே போட்டுச்சு. தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சுன்னு இங்கிருந்து தப்பிச்சு போனவங்க சொல்லித்தான் வெளியே இருக்கிறவங்களுக்கே தெரிஞ்சுது. அப்புறம் தான் எல்லாரும் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஊர் உலகத்துக்கே அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. இப்ப நீங்க பார்க்கிற இந்த சேதமடைந்த பில்டிங், கோயிலு, சர்ச்சு, ரயில்வே ஸ்டேஷன்லாம் நாங்க ஓடி ஆடி சந்தோஷமா இருந்த இடம். மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அரசாங்கம் சொல்லுது. ஆனா தனுஷ்கோடியில பூர்வக்குடியா வாழ்ந்துகிட்டு வர்ற நாங்க இங்க இருந்து போக முடியாதுன்னு சொல்லி ஓலை குடிசையில வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சு, இங்க ஆயிரக்கணக்கானோர் செத்து போயிட்டாங்கன்னு மத்தவங்க சொல்றதெல்லாம் பொய் தம்பி. எங்களை பொறுத்த வரைக்கும் தனுஷ்கோடி அழியல, யாருமே சாவல. தினமும் அவங்க செத்து போனதா சொல்றவங்க கிட்ட நாங்க பேசிக்கிட்டே தான் இருக்கோம். தனுஷ்கோடியில அவங்க இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. மத்தவங்களுக்கு வேணா இது சுற்றுலாத்தலமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இதுதான் தம்பி வாழ்விடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. இவர் இப்படி சொல்ல கடல் காற்றோ எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆர்ப்பரிச்சு கடலுக்குள்ளேயே போயிடுது. இன்னையோட 60 வருஷம் ஆகுது தனுஷ்கோடியில இந்த சம்பவம் நடந்து. ஆனா இந்த கோர புயலை இன்னைக்கு வரைக்கும் எந்த மக்களுமே மறக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கும் கூட தனுஷ்கோடின்னு சொன்ன உடனே அன்னைக்கு நடந்தது தான் ஞாபகம் வருதுன்னு பல மக்கள் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.